இப்போது நாம் எதை கல்வி என்று சொல்கிறோமோ, குறிப்பாக பொறியியல் சார்ந்தது அல்லது தகவல் தொடர்பு சார்ந்ததாக இருக்கட்டும், விண்வெளி ஆராய்ச்சியாக இருக்கட்டும், இது போன்ற பல்வேறு கல்வி முறைகளுமே இப்போது வந்தது தான். கடந்த சுமார் 200 ஆண்டுகளுக்கு காலகட்டத்தில் வந்தது தான். அதுக்கு முன்பாக அப்படி இல்லை. அப்போ அடிப்படையில் இரண்டு மூன்று தான் இருந்தது. ஒன்று வாழ்வியல் சார்ந்த கல்வி அல்லது அறநெறி சார்ந்த கல்வி, அது இருந்தது. அப்புறம் இரண்டாவது வானசாஸ்திரம் தொடர்பானது. அதை ஒரு அறிவியலாக எடுத்துக்கொள்ளலாமாங்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி இப்போதும் பல பேர் இருக்கு. ஆனால் வானசாஸ்திரம் தொடர்பான அந்த ஒரு ஆராய்ச்சி வந்து தொடர்ந்து இருந்து கொண்டே வந்தது. சரிங்களா? ஒரு ஆராய்ச்சி சொல்ல ஆர்வம் இருந்து வந்தது எல்லாருக்குமே. அது இரண்டு. மூன்றாவது மருத்துவம். மருத்துவம் தொடர்பான கல்வி என்பது அநேகமாக உலகத்திலேயே இந்தியா தான் முன்னோடியாக இருந்தது என்று சொல்லலாம். இந்த வாழ்வியல் சார்ந்த கல்வியிலே கூட இரண்டு விதமாக இருந்தது. நான் சொல்ற 2-3 நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரை இந்தியாவில் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒன்று அறநெறி சார்ந்த கல்வி, இன்னொன்று தத்துவம் சார்ந்த கல்வி. அந்த தத்துவம் சார்ந்த கல்வி தான் பொதுவாக பல பேர் சமய கல்வின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அது அடிப்படையில் தத்துவம் சார்ந்த கல்வி. இந்த இரண்டுமே இந்தியாவில் மிக மிக வலுவாக இருந்தது. அப்போதைக்கு அவ்வளோதான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த இந்த பிரான்ச்சஸ் ஆஃப் ஸ்டடி இருக்கு இல்லையா, அதில் பார்க்க போனால் இவ்வளோதான் இருந்தது, அதுக்கு மேலே இல்லை. இது எல்லா
ஸோ இந்த அறநெறி சார்ந்த கல்வி, தத்துவம் சார்ந்த கல்வி, இந்த மருத்துவம் சார்ந்த கல்வி எல்லாம் வந்து மாறுனதே இந்த மெக்காலே கல்வி திட்டத்துக்கு அப்புறம் தான்.
ஆமா, கடந்த 2-3 நூற்றாண்டுகளாக தான் மாறியது. அது.